எனக்கு யாருமே இதுல ஃபேவரட் கிடையாது.
ஹோஸ்ட்னா இப்படி தான் இருக்கணும். விஜய் சேதுபதிக்கு ஒரு சஜஷன் இருக்குது. என்னென்னா, இது வரைக்கும் நடந்த பிக் பாஸ் சீசன் 7 வரைக்கும் கமல் சார் என்னெல்லாம் வந்து ஹோஸ்ட் பண்ணியிருந்தாரோ அதெல்லாம் வந்து பாருங்கள் சார். அவர் வந்து எப்படி வந்து ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் ஒவ்வொரு கண்டஸ்டன்ஸ் கிட்ட பேசுகிறாரு, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மற்றவங்கள சொல்வீங்கல்ல, நீங்கள் பாருங்கள், நீங்கள் புரிஞ்சுக்கங்கன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி நீங்கள் பாருங்கள், நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு ஃபேவரட்டான கண்டஸ்டன்ஸ்க்கு சொம்பு தூக்கிட்டு மற்றவங்கள வந்து தரக்குறைவாக சொல்லாதீங்க. ஒரு ஷோவோட ஃபினாலே நெருங்குது, அப்போ என்ன பண்ணணும்? நீங்கள் வந்து கண்டஸ்டன்ஸ்க்கு வந்து கான்ஃபிடென்ஸ் தான் கொடுக்கணும். அதை தவிர நீ வந்து இப்படி தான் சொல்லிட்டு அவளை வந்து இல்லைன்னா அவனை வந்து குறை சொல்லக்கூடாது, இல்லை தரமட்டமாக்கக்கூடாது. நேற்று வந்து திவ்யாக்கும் அரோராக்கும் வந்து சொம்பு தூக்கின விஜய் சேதுபதி ஏன் வந்து மற்றவங்கள வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க? யாரெல்லாம் வந்து பாரு கூட சேர்ந்து கேம் ஆடினாங்களோ அவங்களெல்லாம் வந்து பிடிச்சி நார் நாராக கிழிக்கிறது இது முதல் தடவை இல்லை, நிறைய வாரம் இந்த மாதிரி தான் வந்து நடந்துட்டுருக்கு. போன வாரம் அமித்துக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயத்த சொல்லி நீங்கள் வந்து ரோஸ் பண்ணீங்களோ அதே மாதிரி தான் வந்து இப்போ வினோத்துக்கும் இருக்குது. ஸோ அந்த வீட்டில் பாரு மட்டும்தான் வேலை செய்யலையா? பாருவை கேள்வி கேட்குறேன், ஏன் அரோராவை வந்து கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையான்னு கேட்குறேன். ஏன்னா இப்போது 10 வாரமாக வந்து வேலை செய்யாமல் இருக்கிற அரோராவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ண தெரியுது. ஸோ எனக்கு வந்து ஸ்கின் இன்ஃபெக்ஷனால் வந்து எதுவும் தொட முடியாதுன்னு சொல்லிட்டு சரிங்க அப்படியே வச்சுக்கலாம். ஆனால் இந்த வார்டன் டாஸ்கில் வந்து யார் வேலை செஞ்சாங்க? அதே மாதிரி மைக்கு போடாமல் கண்டஸ்டன்ஸ் வந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா? ஸோ விடிய காலை வரைக்கும் அந்த பொண்ணு 3 மணி வரைக்கும் பாத்திரம் கழுவிட்டு இருந்தது, டஸ்ட்பின் கவர்ஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருந்தது. ஸோ நான் ஒத்துக்கிறேன், பாரு வந்து கொடுத்த எல்லா வேலையும் செய்யலை தான், இருந்தாலும் அவங்க செஞ்சாங்கல்ல. மேக்ஸிமம் ஒரு மனுஷனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து செஞ்சாங்க. அதை நீங்கள் அப்ரிசியேஷன் பண்ண தேவையில்லை விஜேஷ். ஆனால் கேவலப்படுத்தாதீங்க, அரோராவையும் பாருவையும் வச்சு கேவலப்படுத்தாதீங்க. இந்த பொண்ணு வந்து 10 வாரமாக வந்து எந்த வேலையுமே செய்யாமல் கிச்சன் டீமில் ஒரு தடவை கூட வராமல் எஸ்கேப் ஆகிட்டு இருந்திருக்கு. ஸோ அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த 10 வாரமாக யாரும் கிச்சன் டீமில் போடாமல் இருக்கிறதுக்கு நான் ரீசன் இல்லை. இவங்க வந்து எல்லார்கிட்டையும் போயிட்டு கேப்டன் ஆகிறதுக்கு முன்னாடி எல்லார்கிட்டையும் வந்து எனக்கு ஸ்கின் இன்ஃபெக்ஷன், இந்த லிக்விட் தொட முடியாது, பாத்திரம் கழுவுற லிக்விட்லாம் வந்து என்ன தொட முடியாது, கெமிக்கல் தொட முடியாதுன்னு சொல்லும்போது கண்டஸ்டன்ஸ் வந்து ஆமாம் இல்லை இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி கண்டிஷன் இருக்குன்னு சொல்லிட்டு போடலை. ஸோ இவங்க வந்து போய் சொல்கிறதுனால தானே போடாமல் இருக்காங்க. இப்போ மொத்த பழியும் வந்து இவங்க யாரும் போடலை கிச்சன் டீமில், அதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இவ வந்து உத்தமையாயிட்டா. சரி, இன்னொரு விஷயம் சொல்கிறேன். பாருக்கு அடிப்பட்ட டைமில் நான் இந்த வாரம் எல்லா டாஸ்க்கும் பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த கண்ணை வச்சுட்டு கிச்சனில் வந்து ஒர்க் பண்ணாங்க. காய் கட் பண்ணுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாங்க. அது மட்டும் இல்லை, பாத்திரம் கழுவுறது. அப்போ அந்த வாரம் பாரு பண்ணதுக்கு நீங்கள் சின்னதாக ஒரு அப்ரிசியேஷன் பண்ணீங்களா? ஏமா நீங்கள் அடிபட்டு கூட நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணீங்க, வீட்டு வேலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் வராது. ஏன்னா அரோராவுக்கு மட்டும்தான் வரும். அரோரா வந்து அவளுக்கு கேமே இல்லை. நேற்று சும்மா இருந்தவளை கூப்பிட்டுட்டு வெரி குட்னு சொல்லிட்டு அரோராவுக்கு சொல்கிறீங்க, என்ன மீனிங்? அப்போ இவ்வளோ நாளும் உங்களுக்கு கண்டென்ட் கொடுக்கறதுக்கு பார்வதி வேணும். ஆனால் அப்ரிசியேஷன் வந்து மற்றவங்களுக்கு கொடுப்பீங்க. அதே மாதிரி தான் திவ்யாவுக்கும் நீங்கள் பண்ணுறீங்க. திவ்யா வந்து நீங்கள் பேசும்போது எழுந்து நின்று பேசுகிறாங்க, நீங்கள் கேட்காமலே பெர்மிஷன் வாங்காமலே. ஆனால் இதுவே விஜய் பார்வதி பண்ணால், பாரு உங்ககிட்ட நான் கேட்கல, நீங்கள் கேட்கும்போது மட்டும் சொல்லுங்கள், நீங்கள் உட்காருங்க, உங்ககிட்ட கேட்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வந்து திருப்பி திருப்பி இன்சல்ட் பண்ணிகிட்டே இருப்பீங்க. திவ்யாவுக்கு வந்து பெருசாக வந்து பேசுனீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து தலைவலி இருக்கா இல்லையா அதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி தெரியும், நீங்கள் எப்படி முடிவு பண்ணீங்கன்னு சொல்லிட்டு வினோதை பிடிச்சி கேட்குறீங்க. நீங்கள் எதுக்கு சார் திவ்யாவுக்கும் அரோராக்கும் வந்து அவங்க வந்து கிளியராக இருக்காங்க, அவங்க வந்து நியாயமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் வாதாடுறீங்க? நீங்கள் ஹோஸ்ட், அது முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எல்லாருமே ஈக்குவலாக தான் பார்க்கணும், தரக்குறைவாக பார்க்கக்கூடாது.
Mind your language, mind the way you speak and plan your game.
Show வந்து முடிய போகுது. ஸோ இவ்வளோ நாள் வந்து கண்டஸ்டன்ட் வந்து அவங்க என்ன பண்ணாங்களோ அது வந்து அவங்களுக்கு எஃபெக்ட் ஆகும் வெளியே. ஸோ அதனால் என்ன சொல்லி கொடுக்கணும், நீங்கள் வந்து நல்லபடியாக ஆடுங்க, உங்களோட லாங்குவேஜ் பாருங்கள், பார்த்து விளையாடுங்க, அந்த மாதிரி ஒரு கான்ஃபிடென்ட் தான் வந்து கண்டஸ்டன்ஸ் கொடுக்கணும், தட்டி கொடுக்கணும், நீ வந்து பண்ணு, நல்லா வந்து முன்னேறி வான்னு சொல்லணும். அதை விட்டுட்டு கண்டஸ்டன்ஸை வந்து போட்டு கொடுக்கக்கூடாது. அவங்க வந்து என்னதான் மிஸ்டேக் பண்ணாலும் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து போட்டு கொடுக்கவா, இல்லைன்னா கேமராவில் காமிக்க முடியுமான்னு சொல்லிட்டு நீங்களே உங்கள் கண்டஸ்டன்ட் வந்து கேவலப்படுத்துறீங்க. ஏங்க அவங்க என்ன பண்ணாலும் அது அவங்களோட விஷயம், அது நீங்கள் வந்து வரி பண்ணுறீங்க.
அதுக்கப்புறம் தான் நீங்க அதுல எனக்கு எல்லாமே ஒரே உருவமா தான் தெரியுது. இத்தனை உருவமும் ஒரு உருவம் தான். உங்க திறமையை
எவ்வளோ அழகாக வந்து கமல் சார் சொல்லியிருப்பாங்க. எல்லாமே வந்து எல்லாருமே வந்து எனக்கு இம்பார்ட்டன்ஸ் தான், எல்லாருமே வந்து எனக்கு ஒரே மாதிரி தான் தெரியுதுன்னு சொல்லிட்டு கடைசியில் ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். திவ்யா வந்து விஜய் சேதுபதி கேட்காமலே வந்து எழுந்து நின்று அவங்க வந்து பேசுகிறாங்க. ஆனால் பாரு வந்து சார் நான் சொல்கிறது கேளுங்க சார், எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னு சொல்லும்போது நாளைக்கு பார்க்குறேன் பை பை பைன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி மார்க் பண்ணி போகிறாரு. வெக்கமா இல்லை நீ எல்லாம் ஹோஸ்ட்டுன்னு சொல்லிட்டு இருக்கே.
உங்க திறமையை நல்லா இதுல வெளிப்படுத்திக்கிட்டு வெளியே வந்து திறமையை காட்டுங்க. அதுல உங்க வேஷ பொருத்தம் வாய்.